அட, நான் கவனிக்கவே இல்லை. எப்போது வந்தீர்கள்?
நான் இங்கு வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. இனிமையான புல்லாங்குழல் ஓசை.
இனிமையாக இருக்கிறதா?
ஆ, இனிமையாக இருக்கிறது. இந்த புல்லாங்குழல் எப்படி பாடுகிறது?
இது பாடாது, இதில் ராகங்கள் வாசிக்கலாம்.
ராகங்களா?
ஆ,
அதென்ன?
அது ஸ்வரங்களின் வடிவம். நான் வாசித்தது பைரவி.
மிக இனிமையாக இருக்கிறது. பைரவி எனக்கும் கற்றுத்தாருங்கள்.
அவ்வளவு ஆசையா?
ஆம், அதை கொடுங்கள். இது எப்படி பாடுகிறது?
இது பெரிய புல்லாங்குழல். இருங்கள், நான் உங்களுக்கு சின்ன புல்லாங்குழல் தருகிறேன்.